Tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் நடைபெற்ற தமிழ் புதல்வன் திட்டத்தின் துவக்க விழாவில் கலந்து கொண்ட பின்னர் திருச்சி செல்லும் வழியில் இந்த திடீர் ஆய்வை அமைச்சர் பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பறைகளையும் பார்வையிட்டார். மாணவர்களிடம் புத்தகங்களை படிக்க சொல்லி பள்ளியில் கல்வி எவ்வாறு கற்பிக்கப்படுகிறது என்பதை நேரில் கண்டறிந்தார். மாணவர்களிடம் பேசிய அமைச்சர், தற்போது பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் அனைவரும் பொதுத் தேர்வை எதிர்நோக்கி திட்டமிட்டு படிக்க வேண்டும். தமிழக முதல்வர் மாணவர்களுக்கு எண்ணற்ற சலுகைகள் வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று கோவையில் தமிழ் புதல்வன் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்றார். மேலும் மாணவர்கள் நலனில் தமிழக அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்படுகின்றது. எனவே மாணவர்கள் அனைவரும் நல்ல முறையில் படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என அமைச்சர் அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து குடிமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். அங்கும் மாணவர்களிடம் தமிழ் புதல்வன் திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
இன்னைக்கு தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கோயம்புத்தூரில் ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ இவ்வளோ நாள் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியிலேருந்து கல்லூரிக்கு போகிற பெண்களுக்கு மட்டும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கினது. இப்போ இன்றைக்கி தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நான் நேரடியாக இங்கே தான் வரேன். நான் உங்கள் கிளாஸுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் இதில் இங்கே நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் கல்லூரிக்கு போகும்பொழுது, அது எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஐடிஐ நீங்கள் பாலிடெக்னிக் போனாலும் சரி, த்ரீ இயர்ஸ் கோர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது மருத்துவ படிப்பாக இருக்கிற ஃபைவ் இயர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் கல்லூரிக்கு நுழையும் பொழுது மாதம் மாதம் உங்கள் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் நம்மளுடைய கவர்மெண்ட் தரப்போகுது, நம்முடைய முதலமைச்சர் தரப்போகிறாங்க. அந்த திட்டத்தின் பெயர் தான் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டம். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சுட்டு போகக்கூடியவர்கள். அதே போன்று அரசு உதவி பெறுகின்ற பள்ளி என்று வரும்பொழுது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் கல்வியில் யார் யாரெல்லாம் படிச்சுட்டு பசங்க வந்து காலேஜஸ்க்கு போகிறாங்களோ அந்த ஒவ்வொரு பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். ஆயிரம் ரூபாய் ஒரு அரசாங்கம் உங்களை நம்பி முதலீடு செய்கிறது என்று சொல்லும் பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு பொறுப்போடு அந்த கல்லூரியில் சேர வேண்டும். அப்படி கல்லூரியில் நீங்கள் சேர வேண்டும் என்று சொன்னால் பன்னிரெண்டாம் வகுப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே பள்ளிக்கூடம் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு சேரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை எந்த மாநிலத்தில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான். அது இன்னும் ஒரு பத்து வருஷத்தை ஒரு நூறு சதவீதம் அதை எட்டிவிட வேண்டும் என்று இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் உழைத்து கொண்டிருக்கின்றார். அதற்காக தன்னை எவ்வளோ ஸ்கீம்ஸ் கொண்டு வரோம் என்று சொன்னாலும் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உரையாற்றும் போது சொன்னதுதான், சில ஸ்கீம்ஸ் மட்டும்தான் வரலாற்றில் இடம்பெறுகிறது. குறிப்பாக இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ ஒரு இருபது லட்சம் பிள்ளைகளுக்கு வந்து நம்ம காலை உணவு நம்ம வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி புதுமை பெண் திட்டம் எப்படி ஒரு வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்றதோ அந்த மாதிரியான ஒரு மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைக்கு மாணவர்களாகிய பாய்ஸ் உங்களுக்கான ஒரு நாள் தான் இந்த தமிழ் புதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதனால் நீங்கள் முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும்பொழுது அது மூணு வருஷ படிப்பாக இருந்தாலும் சரி, நாலு வருஷம் படிப்பாக இருந்தாலும் சரி, ஐந்து வருட படிப்பாக இருந்தாலும் மாதம் மாதம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு அரசாங்கம் முதலீடு செய்யும் பொழுது நீங்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும், ஏன்னா இனி உங்களுடைய பேர், உங்களுடைய அக்கௌண்ட் நேம், நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் எடுத்து எங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. கோர்சஸ் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நமக்கான என்னென்ன காலேஜஸ் நம்ம மாவட்டத்தை சுற்றி இருக்கின்றது, நம்முடைய தமிழ்நாட்டில் என்னென்ன காலேஜஸ் இருக்கின்றது, ஏன் இந்திய அளவில் என்னென்ன காலேஜஸ் இருக்கின்றது, அந்த தரவுகளையும் நீங்கள் த தனியாக வச்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் கெரியர் கைடன்ஸ் மூலமாக தலைமை ஆசிரியர் உங்களுக்கு வந்து கைட் பண்ண தான் போகிறாங்க. ஆனால் இது மாதிரி கைட் பண்ணும்பொழுது அந்த இலக்கை வைத்துக்கிட்டு என்னோடய ஆப்ஷன் ஏ நான் இந்த காலேஜை ஜாயின் பண்ணி ஆகணும், ஆப்ஷன் பி நான் இந்த காலேஜை ஜாயின் பண்ணணும், அது கிடைக்கல இந்த காலேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு படிக்க வேண்டும். அதனால தான் இந்த மிட்டம் டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அடுத்தது பிப்ரவரி மாதம் வரைக்கும் வரக்கூடிய ரிவிஷன் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுக்கான பொது தேர்வுக்கு போகும்போது ஒரு பயம், ஐயோ நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் பயமூத்தி பயந்துக்கிட்டு போய் நீங்கள் எழுதக்கூடாது. அது இன்னொரு டெஸ்ட், அவ்வளோதான், இன்னொரு மிட்டம் டெஸ்ட், இன்னொரு ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த பொது தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். பயப்படாதீங்க, தளர்ந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறது மாதிரி உங்களுக்கான ஒரு நாற்காலி, ஐயோ இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் உங்களை சமுதாயம் உங்களை மதிக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் எந்த மார்க் எடுத்தாலும் உங்களுக்கான ஒரு நாற்காலி ஏதோ ஒரு இடத்தில் காத்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்த நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த மேடையிலும் தொடங்கி வச்சாரோ அந்த மேடையிலேருந்து நேரடியாக எந்த ஸ்கூலுக்கு வரேன்னா உங்கள் ஸ்கூலுக்கு தான் நான் வந்திருக்கேன் நான். அதனால் அந்த பொறுப்பை உணர்ந்து நல்லபடியாக படித்து சமுதாயத்தை நல்ல பேர் எடுக்கக்கூடிய மாணவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் வளர வளர வேண்டும். நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறார்களோ அதை கேட்டுக்கொண்டு நல்ல பிள்ளைங்களாக, நல்ல மார்க் எடுத்துட்டு இந்த ஸ்கூல் விட்டு வெளில போனேங்கிறது பெருமை கிடையாது. நல்ல பையங்கிற பேர் எடுத்துட்டு இந்த சமுதாயத்துக்கு நான் போய் நான் சமுதாயத்தோடு நான் கலக்க போகின்றேன் அப்படிங்கிறது தான் நல்ல பேர். ஆனால் அந்த நல்ல பேரை நீங்கள் ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டும் என்பது ஆசை. இன்றைக்கி நான் அவங்கள்ட்ட நான் பேசுகிறேன்னா இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஹையர் எஜுகேஷன் லெவன்த்து டுவெல்த்து படிக்கின்ற மாணவரிடம் உரையாற்றுவது போன்று தான் நான் நினைக்கிறேன் நான். ஆக உங்களுடைய உழைப்பு என்பது நீங்கள் வெற்றி பெறும் வரை என்று நான் சொல்ல மாட்டேன். உங்களை யார் யாரெல்லாம் விமர்சனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை வாழ்த்துகின்ற வரை உங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் நல்ல பிள்ளைங்கள்னு பேரிடுங்க. போர்டு எக்ஸாம் வரும்பொழுது நல்ல வித தைரியமாக நீங்கள் அதை வந்து எதிர்கொள்ளுங்கள். All the best.